அப்படிலாம் கொடுக்க மாட்டார். வடை பவு சமோசா அப்படிங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ, அந்த மாதிரி வடை சமோசா அந்த மாதிரி ஐட்டம் தான் கிடைக்கும், சாப்பிட்டுக்கலாம். ஓ, இளநீ வந்து 70லேருந்து 90 ரூபாயாங்கண்ணா அங்கே. அடேங்கப்பா. ஓஹோ, இங்கே நம்ம ஊர்லேயும் 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்புறம் அங்கே இன்னும் அதிகமாக தான் இருக்கும் கண்டிப்பாக. வேற வழி இல்லைன்னா இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி நேரத்தில் வந்து இளநீ குடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், தெம்பா இருக்கும். வாங்க Jiji tailor. Hi bro, hi sister, வணக்கம். சாப்பிட்டாச்சா? நலமா? நாங்கள் சாப்பிட்டோம். ஓ, வெயில் இல்லையா நாங்கள்? ஓ, குளிர் அதிகமா? சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. அப்படிங்களா? குளிர்காலத்திலேயே அவ்வளோ விற்கிதா இளநீ? சரியா போச்சு. ஓஹோ, இப்போ அந்த டைம்ல அங்கே வந்து இந்த டைம்ல மழையா? ஓ, நமக்கு காத்தடிச்சா அங்கே மழை பெய்யும், கரெக்டு தான். வாங்க ஜிஜி டெய்லர் சிஸ்டர், என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? நாகர்கோவிலிருந்து ஸ்ரீதர், ஹாய். வா ஸ்ரீதர், நலமா? எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? எதுக்காக இப்படி ஒளிஞ்சிட்டு வரணும்? ஸ்ரீதர் என்ட்ரி ஆகிற எல்லா லைவ்லையும் பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட் சிம்பிள் இப்படி தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு பொம்மை இப்படி காட்டுது, அந்த பொம்மை ஏன் அப்படி? ஓ, இப்படி காட்டுது. எதுக்கு அந்த பொம்மை? என்ன சிரிப்பு? அப்படி என்ன கேட்டுட்டேன் நான்? எல்லா லைவ்லையும் இப்படி ஒரு பொம்மையோட போறியே ஏன்னு கேட்டேன்.
அதுதான் அடையாளமா? ஜாக்கெட்டு தைக்கிறதுலயே கஷ்டமான வேலை எதுன்னா காஜா போட்டு பட்டன் கட்டுறது தான். எல்லா லைவ்லையும் நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸ்ரீதர். உள்ள என்ட்ரி ஆகிறது இதில் தான், இந்த மாதிரி சிம்பிளோட தான். வீட்டுக்கும் கடைக்கும் அலைச்சலாக இருக்கும் உங்களுக்கு. அது என்னமோ கரெக்டு தான். அலைச்சல்னாலும் இப்போ வீட்டில் வேலையை முடிச்சு நம்ம பாட்டுக்கு கடைக்கு போயிட்டோம்னா வர வரைக்கும் அங்கேயே நம்ம வேலை பார்க்கலாம். ஆனால் வீட்டில் வந்து அப்படி பண்ண முடியாது, வேலையே ஆக மாட்டேங்குது ஒழுங்கா. பாப்போம், இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கிறது, ஆடி முடியட்டும், அதுக்கப்புறம் என்னென்னு முடிவெடுக்கலாம். இப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்கோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.